ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Saregamapa seniors season 4க்கான audition இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் நம்ம கிடச்சிருக்கு, வாங்க பார்க்கலாம். இந்த Saregamapa சீசன் 4ல் சீனியர்ஸ் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், ஜூனியர்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அதாவது உங்களுக்கு 18 ஏஜ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 18க்கு மேலே யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். 18 பிலோ இருக்கிறவங்க வந்து இந்த ஆடிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் 18 பிலோவாக இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீசன் வந்து ஜூனியருக்கு வைப்பாங்க, அதில் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ காய்ஸ், உங்களோட டேலண்ட்டை இந்த வேர்ல்டுக்கே ஷோ பண்ணுறதுக்கான ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த Saregamapa. ஸோ அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சீசன் 4க்கான audition பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டைரக்ட் audition இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. கூடிய சீக்கிரம் வந்து டைரக்ட் audition ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதோட லொக்கேஷன்ஸ்லாம் நான் day by day video post பண்ணுவேன். ஸோ மறக்காமல் பார்த்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்கள். All the best all. இந்த ஆன்லைன் ஆடிஷனில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனா, நீங்கள் பாடணும்னு நினைக்கிற சாங்கை உங்கள் மொபைல்லையே வீடியோவில் சிங்க் பண்ணி நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் பாடுறப்ப எந்த கரோக்கி, எந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, ஃபில்ட்ரு எதுவும் யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. நார்மலாக உங்கள் ஃபோன் கேமரா ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாமல் நார்மலாக சிங் பண்ணுங்கள். பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு அந்த ஃபில்டர்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களை கண்டிப்பாக ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. உங்களோட ஒரிஜினல் வாய்ஸ் பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் அவங்க உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. உங்களோட singing வீடியோவை நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. நம்பர் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க, 8939226630. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட singing வீடியோ சென்ட் பண்ணி வைங்க. ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களை பார்த்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் உடனே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thank you guys.